Welcomes to Maruthi's kitchen. இன்னைக்கு பலாக்கொட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் பலாக்கொட்டை எடுத்துட்டு இது மேலே மேலே உள்ள தோலெல்லாம் சீவிட்டு எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் 1.5 ஸ்பூனு, ஒரு அரை மூடி தேங்காய். இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் அரைச்சி ரெடி பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம் ஒன்று, இதெல்லாம் நல்லா வதக்கி பொன்னிறமாக வர வரைக்கும் எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இந்த எண்ணெயிலே லைட்டாக இது பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ஏன்னா எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம். அதனால் அந்த ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. மசாலா வதங்கினதும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டை, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக விடுவோம். அப்போ தான் பலாக்கொட்டையும் நல்லா வெந்து வரும், குழம்பும் நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். அப்படியே மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சு நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வெந்து கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம பலாக்கொட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதத்தோட வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு மாருதிஸ் கிச்சன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.